பனப்பாக்கம் அருகே தென்மாம்பாக்கம் கிராமத்தில் டாஸ்மாக் கடை வரக்கூடாது என பொதுமக்கள் சாலை மறியல். ராணிப்பேட்டை மாவட்டம் பனப்பாக்கம் மற்றும் திருமால்பூர் ரோட்டில் புதிதாக டாஸ்மாக் கடை அமைப்பதற்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு வருவாய்த்துறை அதிகாரிகள் இடத்தை தேர்வு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த ரோட்டில் தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். மேலும் இந்த ரோட்டின் இருபுறங்களிலும் வயல்வெளிகள் உள்ளதால் சுற்றுப்புற சூழல் மாசுபாடு ஏற்படும் என கூறி இந்த பகுதியில் டாஸ்மாக் கடை வருவதற்கு பொதுமக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் பனப்பாக்கம் திருமால்பூர் ரோட்டில் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் டாஸ்மாக் கடை வரக்கூடாது என கூறி திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த Nemili inspector Rajendran, sub inspector Narayanasamy, tahsildar Rajalakshmi, வருவாய் ஆய்வாளர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் அங்கு சென்ற சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதின் பேரில் பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் பிரகாசம்.
திறக்காதே. மூடு மூடு, மதுக்கடையை மூடு. அப்பாவி மக்கள் வசிக்கும் இடத்தில் மதுக்கடையா?